வான சாஸ்திரத்தில் மூன்று பகுதிகளாக வான சாஸ்திரத்தை பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா, ஒன்று உடல், ஒன்று ஆன்மா, ஒன்று ஆவி. அதாவது உடல் அப்படிங்கிறது ராசி சக்கரம்னு ஒன்று இருக்குது. அதாவது சென்டரில் ஒரு தொண்ணூறு டிகிரி சென்டர், அதாவது நூற்றி எண்பது டிகிரியில் வடதுருவம் நாற்பத்தைந்து, தென் துருவம் நாற்பத்தைந்து டிகிரி கழித்து சென்டரில் தொண்ணூறு டிகிரி இருக்குது. இந்த தொண்ணூறு டிகிரியில் ஒரு சக்கரம் சுற்றிட்டு இருக்கு. இந்த சக்கரத்தை உடல் அப்படி பிரிப்பாங்க. இதான் ராசி சக்கரம் உடல். இதுக்கு அடுத்தது தெற்கும் வடக்குமா ஒரு சக்கரம் சுழந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே இந்த சக்கரத்தை ஆன்மா அப்படி சொல்லுவாங்க. ஆன்மா அதாவது நட்சத்திரங்கள் எல்லாம் ஆன்மாக்கள். ராசி அப்படிங்கிறதெல்லாம் உடல், நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆன்மாக்கள். இந்த ராசி சக்கரத்துக்குள்ள ஒரு ஏழு கிரகங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கு, சூரியன் உட்பட சனி வர. இந்த கிரக இந்த கிரகங்களை ஆவிகள்னு சொல்லுவோம். ஆவி, ஆத்மா, சரீரம். இது உடல்ல எப்படி இருக்குன்னா, மொத்த உடல்ல ஆட்சி பகுதிகளாக தான் இருக்கு. அதாவது மொத்த உடல்ல நாபிக்கு கீழே இருக்கிறது எல்லாமே ராசி சக்கரங்களாகும். நாபிக்கும் கழுத்துக்கும் இடையில இருக்கிறது ஆன்ம சக்கரங்களாக இருக்கிறது. அதுக்கு மேலே இருக்கிற ஆவி, இது ஆவி சக்கரம். தலை ஆவி சக்கரமாக இருக்குது. தலையில் புத்தி வேலை செய்யும், இங்கே மனம் வேலை செய்யும், இதற்கு கீழே ஆசைகள் வேலை செய்யும், ஆசாபாசங்கள் எல்லாம் அதுக்கு கீழே வேலை செய்யும், காமம். அப்படி மூன்று மூன்று மண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதை மனுஷன் பூமியில் எப்படி இருக்கிறானோ இதே போல தான் வானத்தில் இது மூன்று மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பைபிள் என்ன சொல்லுவாங்கன்னா ஜீவன்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஜீவன்கள். ஒரு ஜீவனுக்கு நீங்கள் கேரூப் அப்படின்னு நெட்டில் போய் அடித்து பார்த்தா அது வரும். அது வரும்போது அந்த ஜீவன்களுக்கு உடல் முழுவதும் கண்களால் இருக்கும். உடல் சிறகு இருக்கும், சிறகுகளுக்கு உள்ளெல்லாம் கண்களாக இருக்கும். அது எங்கெங்கே திரும்பினாலும் கண்களாக இருக்கும். அதுக்கு நாலு தலைகள் இருக்கும். உடல் முழுக்க கண்கள், லட்சக்கணக்கான கண்கள் இருக்கும். இந்த கண்கள் நம்ம பிறக்கும் போது ஒரே ஒரு கண்ணு தான் திறக்கும், ஒரே ஒரு கண்ணு தான் திறக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் அதிகமான கண்களை திறக்கணும். அது எப்படின்னா, இதுதான் இதுதான் ரிஷப வீதியில் நடக்கிறது. ரிஷப வீதி அதாவது பரமசிவனுக்கு முன்னாடி இருக்கிறது ரிஷபம், அவருடைய வாகனம் ரிஷபம். ஆனால் அவர் கழுத்தில் இருக்கிறது சர்ப்பம். கழுத்தில் இருக்கிறது சர்ப்பம், அவர் பயணம் பண்ணுகிறது ரிஷபம். மோசே அப்படிங்கிறவர் எகிப்திலிருந்து வெளியே வருகிற காலத்தில் சீனாய் மலையில் அவர் இருந்துகிட்டு இருக்கிறார். இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஜனங்களெல்லாம் நாங்கள் எங்களை அழைத்து கொண்டு வந்த தெய்வத்தை எங்களுக்கு அவர் காணலை, அந்த தெய்வத்தை எங்களுக்கு உண்டு பண்ணும்னு சொல்லி ஆரோன்ட்டு சொல்லும்போது ஆரோன் ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி கொடுப்பார். அவர் இந்த தங்கத்தை எடுத்து நெருப்பில் போடும்போது கன்றுக்குட்டி வரும். அப்போ நான் போட்டேன், இந்த கன்று தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. அப்போ பா அதுலேருந்து என்னென்னா அந்த ரிஷப வீதி அது ஆரம்பிச்சிச்சு. அதான் முதல்ல இருக்கிறது சர்ப்ப வீதி. நான் சொன்னேன் சர்ப்ப வீதிங்கிறது நாகரீகங்கள் உண்டாகிற காலம். நாகரீகங்கள் வருகிற காலம் வரைக்கும் சர்ப்பத்திடம் கொடுக்கப்பட்டது. ஆதாம் ஏவாளிலிருந்து நன்மை தீமை அறிகிற பழத்தை சாப்பிட்டு அவர்கள் வெளியே வந்தார்கள். வெளியே வந்ததுக்கு பிற்பாடு தான் அந்த காக்கிறதற்கு சுடரொளி பட்டயங்கள் வைக்கப்பட்டது. சுடரொளி பட்டயம்னா கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்னா அந்த நட்சத்திரங்களையும் இந்த ஜீவன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற இது அந்த கிரகங்களையும் அவர் வச்சுட்டார். இந்த ரெண்டுமே அந்த சர்ப்ப வீதி முடிகிற வரைக்கும் மனுஷனை கொலை தான் செய்யும். அதை அழிச்சிரும், அழிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். அதுலேருந்து தப்பிச்சு வருகிறது எட்டு பேர். அதான் அந்த நோவாவின் பேழையிலிருந்து வர்றாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது வீதி வரும்போது தான் இந்த ரிஷப வீதி வருது. ரிஷப வீதியை பற்றி நம்ம என்ன நல்லா தெரிஞ்சுக்கணும்னா, இது பிருத்திவி, பூமிக்கு பேர் பிருத்திவி. பிருத்திவிங்கிற ஒரு அரசன் இருந்தான். இந்த அரசன் என்ன பண்ணுவான்னா, அந்த பூமி பலன் கொடுக்காது. பூமி பலன் கொடுக்காத உடனே பூமியை கொலை செய்ய போவான். அது பூமி ஒரு கன்று, ஒரு கன்று ரூபத்தில் இருக்கும். அதாவது ஒரு ஒரு பசுமாடு ரூபத்தில் இருக்கும். அப்போ அதை விரட்டுவான். விரட்டும் போது இந்த பூமி சொல்லும், அந்த கன்று சொல்லும் அந்த அரசனை பார்த்து, நீ எல்லா பேரையும், அதாவது தேவர்கள், அசுரர்கள், இறைவன், பிரகஸ்பதி, சுக்ராஜ் எல்லாரையுமே நீ ஒரு கன்றாக மாற்றி இங்கே கொண்டு வா. அது அது பால் தரும். அதை தருகிற பாலை நீங்கள் அருந்தினால் அது பலனாக மாறும். வேதங்களை அறியணுமா? பிரகஸ்பதியை கொண்டு வாருங்கள். அமிர்தம் வேண்டுமா? அதற்கு இந்திரனை கொண்டு வாருங்கள். சங்கீதம், கச்சேரி, கலைகளை எல்லாம் பற்றி அறிய வேண்டுமா? அதற்கு விஸ்வாவசுவை கொண்டு வாருங்கள். இவர் கந்தர்வ லோகத்து அரசன். இதே போல ரிஷிகளை கொண்டு வந்து, சித்தர்களை கொண்டு வந்து, அரக்கர்கள், அப்போ அரக்கர்கள் யாரை கொண்டு, பிரகலாதனை கொண்டு வருவாங்க. அவர்களை கொண்டு வந்து தேவர்களெல்லாம் இந்திரனை கொண்டு வருவாங்க. இப்போ எல்லாருமே கன்றாக பூமியில் இருந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த பூமியிலிருந்து கண்கள் திறக்கப்படும். நான் முதல்ல சொன்ன மாதிரி உடல்ல இருக்கிற லட்சக்கணக்கான கண்கள் இருக்கு. இதுல குறைந்தபட்சம் ஆயிரம் கண்களாவது திறக்கப்பட வேண்டும். இன்னைக்கு நம்ம பிறந்து ரெண்டு வயசு மூணு வயசு ஆனதுல இருந்து கல்வி கூடங்களுக்கு போகிறோம். இந்த கலாச்சாரம் பூமியில வந்துட்டு. இதுதான் ரிஷப வீதியின் வேலை. இந்த ரிஷப வீதியில எல்லா மனிதர்களும் அறிவாளிகளாக, கண்கள் திறக்கப்பட்ட அறிவாளிகளாக, உண்மைகள் தெரியும்படி மாறுவார்கள். அதாவது வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள், எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அத்தனை நட்சத்திரங்களும் ஒரு ஆன்மாக்குள் இருக்கும். இப்படி பல கோடி கணக்கான ஆன்மாக்கள் இருக்கிறது. அந்த ஆன்மாக்களுக்குள் இல்லை எல்லா நட்சத்திரங்களும் அதனுடைய கண்களாக இருக்கிறது. இப்போ நீ ராத்திரி வானத்தில் பார்த்தா கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் அந்த மனிதர்களுக்குள் இருக்கிறது, அதாவது அந்த உஜ்ஜீவன்களுக்குள் இருக்கிறது. எல்லாம் கண்களாக இருக்கிறது. இப்போ பூமியில் இங்கே பார்த்தா ஒரு ஆயிரம் கோடி, ஒரு எண்ணூறு கோடி மக்கள் இருப்பாங்க இருக்கிறாங்க. எண்ணூறு கோடி மக்களுக்கும் எண்ணூறு கோடி புத்திகள் இருக்கும். எண்ணூறு கோடி வித்த வித்தியாசமாக தான் இருப்பாங்க. யாருமே ஒரே போல இருக்க மாட்டாங்க. எதனால இது இப்படி இருக்காங்கன்னா, அந்த ஜீவன்களுக்கு உடம்பெல்லாம் கண்களாக இருக்கு. எந்த கண் திறந்திருக்கிறதுன்னு தெரியாது. இப்படி தான் இது பசு. இது என்ன சொல்லுவாங்கன்னா, சைவ சித்தாந்தத்தில் இதை பசுன்னு சொல்லுவாங்க. இறைவனை பதினியும் ஆன்மாவை பசுன்னு சொல்லுவோம். அதாவது பசு, பதி, பாசம். இது பதி, இது பசு, இதுக்கு கீழே இருக்கிறது பாசம். இந்த மூணா பிரிப்பாங்க. பிரித்து இந்த பசு ஞானம் அடையணும்.
ஞானம் அடையாமல் இருந்தால் மறுபடி மறுபடி பிறந்துக்கிட்டே இருக்கும். இதை கட்டத்தில் எப்படி பிரிப்பாங்கன்னா, முத உடலை வந்து மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் பிரித்து, சிம்மத்திலிருந்து விருச்சிகம் வரைக்கும் பிரித்து, தனுசுல இருந்து மீனம் வரைக்கும் பிரிப்பாங்க. இப்போ ஒரு ஆன்மா எதனால ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பிறக்குதுன்னா, இந்த அறிவு அடையாததுனால. அந்த கண்கள் ஒரு ஆயிரம் கண்களாவது திறக்கணும். நம்ம இதில் இருக்கக்கூடிய அதில் ஆயிரம் கண்கள் குறைஞ்சது திறக்கணும். ஆயிரம் விஷயங்களை நம்ம படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் இதுல இருந்து தப்பிச்சிடலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். இதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் ரிஷபம். இப்போ இந்த ரிஷபம் எப்படி நம்மளை காக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம கொஞ்சோல படிச்சிருப்போம், வயசு முடிஞ்சிடும், செத்துருவோம். சரி, அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ரிஷபம் நமக்கு பாவ பரிகாரமாக ஒரு பக்கம் நின்று மறுபடியும் நமக்கு ஒரு பிறவியை தருவதற்கு உதவும். இப்போ ரிஷபம் ஒருக்கா தேவர்களை மீட்டெடுக்கிறதுக்காக போகுது. போகும்போது அரக்கர்களால் கொல்லப்பட்டுரும். பரமசிவனுடைய வாகனம் கொல்லப்பட்டதுனால பரமசிவன் சுக்கராச்சாரியார்ட்ட சொல்வார், இதை எப்படியா மறுபடி பிறக்க வைக்கணும்னு சொல்லுவார். அதை சுக்கராச்சாரியாருங்கிறது அசுரகுரு. நம்மளை மறுபடியும் மறுபடியும் பிறக்க வைக்கிறது யாருன்னா இந்த சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியார்னா சுக்கிலம். சுக்கிலம் வழியா இறைவன் மறுபடியும் இந்த உயிர்களை பிறக்க வைக்கிற விதியை சுக்கிரன் கையில் கொடுத்துருக்கார். அதாவது சுக்கிரன் வந்து சுக்கிலம் வழியாக வந்தவர் தான். எல்லா மனிதர்களும் ஆணும் பெண் எல்லாருமே இது வழியாக தான் பிறக்க முடியும். மறுபடி பிறப்பு, ரெண்டு பிறப்பு இருக்கு. மறுபடி மறுபடி உடலாக பிறக்கிறது இந்த பிறப்பு, மறுபடி பிறக்கணும் அப்படிங்கிறது நெற்றி வழியா தெய்வ பிறப்பு. இந்த தெய்வம் தான் அந்த ரெண்டாவது பிறப்பை பிறக்க வைக்கும். அது அஜ வீதியில நடக்கும். இந்த பிறப்பு முழுதும் பூமியில இருக்கிற படைப்புகள். இது நாம மாணவர்களாக மாறி மாணவர்களாக மாறி படிக்க வேண்டிய இடம். முழுக்க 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 மற்றவர்கள்ட்ட போய் இந்த உலகம் முழுக்க மாணவனாக இருந்து எல்லாவற்றையும் படித்தால் ஒழிய ஞானம் வராது. எல்லாருக்கும் ஞானம் வரணும்னா எல்லாருமே இதை படிச்சு தான் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு கட்டத்துக்குள்ள இருக்கிறது ரிஷப வீதி. இதை இஸ்ரவேல் மக்கள்ல பத்து கோத்திரத்தார் இந்த ரிஷபத்தை தான் வழிபடுவாங்க. அதாவது இந்த கன்றை தான் வழிபடுவாங்க. அதே கோத்திரம் பத்து கோத்திர மக்கள் கிமு எழுநூத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டார்கள் அசீரியாவுக்கு. அசீரியாவு இப்போ இருக்கிற பெர்சியா, ஈராக் நாடுகள் இங்கு கடத்தப்பட்டு அங்கிருந்து அப்படி இந்தியா போன்ற நாடுகளுக்குள்ள நுழைந்து இன்றைக்கும் அந்த கன்று வழிபாடை வைத்திருக்கிறவர்கள் செய்கிறவர்கள் எல்லாரும் இந்தியாவில் இருக்கிற அந்த பத்து கோத்திரமாக பிரிந்து காணாமல் போன யூதர்கள் தானே தவிர அவர்கள் இந்தியர்கள் அப்படிப்பட்ட இல்லை. இந்தியாவில் இருந்த மதம் அஜீவகம் போன்ற மதங்கள் இருந்து அதெல்லாம் உடஞ்சி போச்சு. இன்னைக்கு இருக்கிற இந்துக்கள் அப்படி ஆரியர்கள் இவங்கெல்லாம் வர்றது எல்லாமே அந்த இஸ்ரேல் நாட்டில் இருந்த பத்து கோத்திரம் பிரிஞ்சு போன பத்து கோத்திரத்தினுடைய சித்தாந்தங்கள் தான் இருக்கே தவிர இதனுடைய எங்க இருக்கிற இந்துக்களாக இருக்கிற அவ்வளவுடைய மூதாதையருடைய கொள்கை அந்த பத்து கோத்திரம் பிரிந்து போன வடக்கு இஸ்ரேல்னு சொல்லுவாங்க. வடக்கு இஸ்ரேலினுடைய எல்லா அடிப்படைகள் தான் இன்னைக்கு இருக்கு இந்த பூமியில. அந்த பூமின்னா இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இங்கே தான் இருக்கு. இந்த சிவன் வழிபாடும் இந்த பெத்தேலில் ஆரம்பிச்சது தான். அது போக அந்த தண்ணீரின் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகால்ங்கிறது அது பாபிலோனில் ஆரம்பித்து அது இஸ்ரேலில் வழிபடுத்தப்பட்டு இஸ்ரேல்லையும் ஏழு கடவுள்கள் ஆட்சி செய்தார்கள். அந்த கடவுள்களுக்கு சாலமோன் ஆலயம் கட்டினான். இந்த தேவருக்கும் கட்டினான், அந்த தேவர்களுக்கும் சாலமோன் ஆலயம் கட்டினான். இப்படி சில வரலாறுகளும் இருக்கு. இதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா இந்த இந்த நாலு கட்டத்தையும் விட்டு வெளியேற ஒரு நான்கு விதிகள் வச்சிருக்காங்க. ஒன்று நியாய உத்தரம், இதுக்கு நம்ம உத்தரம் தெரிஞ்சு ஆகணும். ஒன்று காரண உத்தரம், ஒன்று சத்திய உத்தரம், ஒன்று மித்திய உத்தரம். இப்படி நாலு உத்தரங்கள் இருக்கு. ஏன்னா ஜீசஸ் சொல்லும்போது சொல்வார், உன் வாயின் வார்த்தையினாலே நீதிமான் என்றும் அல்லது குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவாய், அப்படி ஒரு வார்த்தை சொல்வார். இந்த நாலுக்கும் நம்ம அவரவர் உத்தரம் தெரியணும். அவரவர் சத்திய உத்தரம்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற உண்மைகளை தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்தினுடைய உண்மைகள் தெரியணும். ஒரு விஷயம் பெரிய விஷயங்கள் பொதுவான விஷயங்களா இருக்கணும். இப்போ இந்த இந்து மதத்தை பற்றி அதனுடைய முள் கருத்து என்ன, எந்த பிரிவில் என்ன இருக்கு அப்படிங்கிறது, முஸ்லீமுடைய கருத்து என்ன, அல்ல கிறிஸ்தவருடைய கருத்து என்ன, இதெல்லாம் தெரியணும். யோகா அதனுடைய கருத்து என்ன, அறிவியலுடைய கருத்து என்ன, இப்படிப்பட்ட எல்லா கருத்துக்களும் உண்மையை தெரிஞ்சுனா உண்மை. சத்திய உத்தரம். அடுத்த மித்திய உத்தரம். மித்திரம்னா எல்லாரும் ஒற்றுமையா வாழ, இந்து கிறிஸ்தவம் முஸ்லீம் எல்லாம் அந்த ஜாதி இந்த ஜாதி ஒற்றுமையா வாழ என்ன செய்யணும். இப்போ அதை அதை சத்ருவா வாழ என்ன பண்ணிட்டு இருக்கணும், அதை பிரிச்சா போதும். இந்து மதம் கிறிஸ்தவ மதம் பிரிச்சுட்டா எல்லாம் சத்ரு மதமா மாறிடும். அதை மித்ரு மதமா மாத்தணும்னா என்ன பண்ணணும்? அப்ப நீ மித்ருவா மாறினாதான் உனக்கு அந்த அறிவு வரும் அப்படிங்கிற உத்தரம் ரெண்டாவது தெரியணும். மூணாவது காரண உத்தரம் தெரியணும். அந்த உலகம் எதுக்கு படைக்கப்பட்டு, நீ ஏன் படைக்கப்பட்டா, நான் ஏன் படைக்கப்பட்டேன், அப்படிப்பட்ட இந்த படைக்கப்பட்டதனுடைய காரணங்கள் எல்லாம் தெரியணும். ஏன் அப்படிங்கிற காரணம் தெரிஞ்சா எப்படி எங்க என்ன எல்லாம் தெரிஞ்சிடும். ஏன்கிறது மட்டும்தான் இதுல தெரியணும். இது காரண உத்தரம். அடுத்தது நியாய உத்தரம். எல்லோரும் ஒற்றுமையா வாழணும்னா நியாயமா நடக்க, நியாயத்தை செய்ய, நியாயம் என்ன அப்படிங்கிறது. நன்மை தீமை ஒன்று உண்டு. நன்மை தீமை எப்போதுமே ஒருவருக்கு தீமையாகவும் அந்த தீமை ஒருவருக்கு நன்மையாக விளையும். ஒருவருக்கு நன்மையாக விளைவது இன்னொருவருக்கு தீமையாக விளையும். இப்படிதான் அது நடக்கும். இருகாலில் நடக்கும்போது நன்மை தீமைன்னு நடக்கும். ஆனால் இதுல நியாயம் என்ன? நியாயம் இந்த எல்லாருக்கும் ஒரே நியாயம் கொடுக்கணும். அந்த இப்போ உனக்கு மட்டும்தான் கடவுள், எனக்கு இந்த கடவுள் இல்லை, அந்த கருவறைக்கு வரக்கூடாது அப்படின்னு அதுக்கு நியாயம் தெரியணும். என்ன நியாயம்? நியாயம் ஏற்றத்தாழ்வான நியாயங்கள் இருக்கக்கூடாது. பொதுவான நியாயம் இவ்வளவு தெரிஞ்சிச்சா இந்த ரிஷப வீதியிலிருந்து கரையேறி விடலாம். தொடர்ச்சியாக பேசலாம் அடுத்த எபிசோட்.